Navaratri முதல் நாள் வழிபாட்டு முறையும் அதன் பலன்களும். RAJ Channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்று navratri திருநாள். இந்த நவராத்திரியில் 9 நாட்களையும் பிறகு 10வது நாளான விஜயதசமியையும் எப்படி கொண்டாடலாம் என்று பார்ப்போம். குறிப்பாக பெண்களுக்கே உரிய ஒரு விரத நாள்தான் இந்த navratri திருநாள். அதிலும் navratri முதல் நாளான இன்று எப்படி நாம் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்ப்போம். அதே சமயம் கொலு வைப்பவர்கள் எப்படி கொண்டாடுவது, கொலு வைக்காதவர்கள் எப்படி கொண்டாடலாம் என்றும் பார்க்க உள்ளோம். ஆண்களுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, ஆனால் அம்பாளுக்கோ 9 ராத்திரிகள். உலகத்தையே ஆளும் அம்பிகையின் கடைக்கண் பார்வை நம்மேல் விழ வேண்டும் என நினைத்து கொண்டாடப்படுவதுதான் இந்த navratri ஆகும். நவராத்திரியின் பொழுது கொலு வைக்கும் சரியான முறை எது என்று பார்த்தால், மரம் செடி கொடிகளுக்கு ஓரறிவு, நத்தைக்கும் சங்குக்கும் ஈரறிவு, கரையானுக்கும் எறும்புக்கும் மூவறிவு, நண்டுக்கும் வண்டுக்கும் நாலறிவு, பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஐந்தறிவு. ஆறாவது படியில் மனித பொம்மைகள், அதாவது கல்யாண பொம்மை, வியாபார பொம்மைகள் போன்றவைகளை வைக்கலாம். ஏழாவது படியில் மனித நிலையில் இருந்து உயர்ந்த ஞானிகள், மகான்களை வைக்கலாம். எட்டாவது படியில் தசவதாரமும் அஷ்டலட்சுமியின் திருவுருவங்களையும் வைக்கலாம். ஒன்பதாவது படியில் முப்பெரும் தேவியர் மற்றும் பூரண கலசம் போன்றவைகளை வைக்கலாம். கவனத்தில் கொள்ளுங்கள், கொலு வைக்க நாம் பயன்படுத்தும் பொம்மைகள் யாவும் மண்ணால் செய்யப்பட்டவையாக இருத்தல் அவசியம். இதுவரை வீட்டில் கொலு வைக்காதவர்கள் இம்முறை நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகளை பின்பற்றி நீங்கள் கொலு வைக்க முயற்சி செய்யலாம். காரணம், navratri பூஜைகள் மாலையில் துவங்குவதால் பெரும்பாலானோர் வேலை முடிந்து வீட்டிற்கு வரும் நேரம் இது என்பதால் இம்முறை நீங்கள் தவறாது கொலு வைக்க முயற்சி செய்திடுங்கள். அப்படி கொலு வைக்க இயலாதவர்கள் எப்படி நீங்கள் உங்கள் வழிபாடுகளை எளிய முறையில் மேற்கொள்ளலாம் என்று பார்ப்போம். நவராத்திரியின் முதல் நாளான இன்று அம்பிகையை மகேஸ்வரியாக எண்ணி வழிபட வேண்டும். மேலும் இன்றைய நவராத்திரியில் அம்பிகையை மல்லிகை மற்றும் வில்வ இலையால் அர்ச்சனை செய்திட வேண்டும். நிவேதனமாக வெண்பொங்கல் மற்றும் பழங்களை வைத்து வழிபடலாம். மேலும் இன்றைய நாளில் அம்பாளுக்கு பச்சை நிறத்திலான புடவையை சாற்றி வழிபட அம்பாளின் ஆசி நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும்.
அது மட்டுமின்றி வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம், பச்சை நிறத்திலான வளையல், ரவிக்கை துணி அல்லது பச்சை நிறத்திலான புடவைகளையும் உங்கள் வசதிக்கு ஏற்ப கொடுத்திடலாம். இன்றைய இந்த navratri பூஜையை முறையாக செய்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் வறுமை இல்லாமல் வாழ அம்பாள் நமக்கு அருள் புரிவாள். நவராத்திரியின் முதல் நாள் அன்று அம்பாளை எப்படி வணங்கினால் நம் வாழ்க்கையில் மங்களகரமாக வாழ முடியும் என்று தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.